பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 32, இறை வார்த்தை 40. நான் அவர்களோடு என்றும் நிலைத்திருக்கும் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வேன். எனவே அவர்களுக்கு நன்மை செய்ய நான் தவற மாட்டேன். என்னை பற்றிய அச்சத்தை அவர்களது இதயத்தில் பதிய வைப்பேன். இதனால் அவர்கள் என்னை விட்டு விலகி செல்ல மாட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த புதிய நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை அரவணைக்க, உன்னதமான பலத்தை கொடுக்க, எங்களோடு தங்கி இருந்து எங்களை ஆசீர்வதிக்க, எங்களோடு வழி நடக்க எங்களை தேடி வந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அனுதினமும் நீர் எங்களுக்கு உமது வார்த்தைகளை கொடுக்கின்றீர். நீர் எங்களோடு முகமுகமாய் பேசுகின்றீர். எங்களுடைய செயல்கள் எல்லாம் உமது திருமுன் இருக்கின்றன. உமது திருமுன் எங்களால் எதையும் மறைக்க முடியாது. எனவே ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களை உமது மக்களாய் நீர் மாற்றி இருக்கின்றீர். உமது மகனாக மகளாக எங்களை மாற்றி ஆண்டவரே, எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய கிருபைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சோர்வுற்று போய் இருந்த நேரத்திலே எங்களுக்குள் இருந்த சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றி இருப்பதற்காக உம்மை துதிக்கின்றோம். நன்மை செய்ய தவறிய நேரத்திலே நன்மை எவ்வாறு செய்ய வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், உம்மை நம்பி இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நன்றி, அவருடைய குடும்பங்களுக்காக நன்றி, அவர்களுடைய பிள்ளைகளுக்காக நன்றி, தாய் தகப்பனுக்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. தாத்தா பாட்டிமார்களுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ஒரு நாளும் நீர் உமது முகத்தை மறைப்பது இல்லை. ஒரு நாளும் நீர் எங்களை விட்டு வழி விலகி செல்வது இல்லை. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நன்மையை புரிந்து அதில் நீர் மகிழ்ச்சி கொள்வதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கின்றீர். நீ இந்த உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கரங்களில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்ட பிறகும் நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், காயப்படுத்தியிருக்கின்றோம், வேதனையுற்ற பிள்ளைகளாய் வாழ்ந்திருக்கின்றோம். தவறு நிமித்தம் நாங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றோம். எரேமியா 33வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் வாசிக்கிறோமே, தீச்செயல்கள் அனைத்தையும் முன்னிட்டு அதனின்று நான் என் முகத்தை திருப்பிக் கொண்டேன் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய ஜெபம் கேட்கப்படுவது இல்லை. நாங்கள் பாவம் செய்யும் பொழுது உமது குரலை எங்களால் கேட்க முடிவது இல்லை. நாங்கள் தவறு இழைக்கக்கூடிய நேரத்திலே உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிளவு உண்டாகின்றது. இவை அனைத்தும் எங்களுடைய தீ செயல்களின் நிமித்தமும் எங்களுடைய குற்ற பழிகளின் நிமித்தமாக இருக்கின்றது. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் மீது சினம் கொண்டால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் எளிதாக பாவத்தில் விழுந்து எங்களை கரைப்படுத்திக் கொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை எங்களை காயப்படுத்தி ஆண்டவரே பாவம் செய்து கரைப்படுத்திய நாட்கள் போதும் அப்பா. இனி வாழக்கூடிய நாட்களிலே நீர் எங்களோடு கூட இருக்க நாங்கள் உம்மை தேடி வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மை குறித்த அச்சத்தையும் உமது இரண்டாவது வருகையை குறித்த நாட்களையும் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திடுவீராக. ஏனென்றால் நீர் எங்களை விட்டு விலகி செல்வது இல்லை, நீர் எங்களை கைவிடுவதும் இல்லை என்று நாங்கள் நம்புகின்றோம், விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் வாசிக்கின்றோமே எரேமியா 5வது அதிகாரம் 25வது இறை வார்த்தையில், உங்கள் குற்றங்கள் இவற்றையெல்லாம் தடுத்தன, உங்கள் பாவங்களை உங்களுக்கு நன்மை இருக்காமல் செய்தன என்று. ஆம் தகப்பனே, இதுவரை செய்த எல்லாவற்றிற்காகவும் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. உமது கரங்களில் இருந்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நிறை வாழ்வை நோக்கி கடந்து செல்லக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களுடைய உள்ள தேவைகளையும் அவருடைய விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் தகன பலியாக இதோ உமது திரு சமூகத்தில் தந்து ஜெபிக்கிறேன் சுவாமி. நீரே ஆசீர்வதிப்பீராக, அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக, அவருடைய கண்ணீரை காண்பீராக, அவர்களுடைய உள்ள குமுறுதலை கேட்பீராக, குழப்பங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக, கட்டுகளில் இருந்து அவர்களை மீட்பீராக. இயேசு என்கின்ற நாமத்தினால் அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிடிவாதமுள்ள பிள்ளைகள் உம்மை நோக்கி கடந்து வருவார்களாக, கட்டு கடங்காதவர்கள் என் ஆண்டவரை தேடுவார்களாக. ஏனென்றால் நீர் அவர்களை விட்டு விலகக்கூடிய தெய்வம் இல்லை.
எவ்வளவோ தாய்மார்களும் தந்தைமார்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஐயோ, என்னுடைய மகன் என்னோடு கூட இல்லையே, என்னுடைய மகள் இல்லையே, நான் என்ன செய்வேன், நான் எப்படி வாழ்வேன், என்னை ஏமாற்றி விட்டார்களே என்கின்ற ஏக்கத்தோடும் இருக்கக்கூடிய தாய்மார்களையும் தந்தைமார்களையும் முதியவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கு நீர் தாயாக இருப்பீராக, அவர்களுக்கு தந்தையாக இருப்பீராக. அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க அவர்கள் மீது இரக்கம் கொள்வீராக. திருப்பாடல்கள் 86வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் தலைவரே, என் மேல் இரக்கமாயிரும், ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் என்கின்ற வார்த்தையின்படி நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடவும் நீர் எங்கள் மீது இரக்கமாய் இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, கூலி வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். விவசாயம் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அனு தினமும் ஒரு வேளை உணவுக்காக கடினமாக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, வேலை தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எனக்கு இந்த வேலை கிடைத்தால் எனக்கு மகிழ்ச்சியாய் இருப்பேனே, அதை கொண்டு என் ஆண்டவருடைய ஊழியத்தை தாங்குவேனே என்று சொல்லி உம்மை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய வாழ்க்கையிலே ஒளியாய் நீர் கடந்து வந்து அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை மாற்றி எல்லா மக்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டுமாயும் நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். கேன்சர் நோயினாலும் HIV AIDS நோயினாலும் பல வகையான கொடிய நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லீரல் பாதிப்பில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்த சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. மருத்துவர் கண்களிலே இரக்கம் கிடைக்க செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, உமது பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரையும் உமதுடைய மகனுடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பரிந்து பேச வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.